Welcome to another episode of vocabulary. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேர்டு வந்து அட்ராய்ட். அட்ராய்ட் அப்படின்னா ஸ்கில்ஃபுல்லாக, அதாவது நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வேலையை நம்முடைய திறமையை பயன்படுத்தி நம்ம ஸ்கில்ஃபுல்லாக பண்ணுறது தான் அட்ராய்ட். ஸோ தமிழில் சொன்னால் திறமையாக ஒரு விஷயத்தை நம்ம வந்து கையாளுறதுக்கு பேர் தான் வந்து adroit. He completed the operation adroitly. அவன் அவனுக்கு கொடுத்த வேலையை திறம்பட செய்து முடித்தான். So he completed the operation adroitly. So அவன் அவனுக்கு கொடுத்த வேலையை அவனுடைய திறமையை புகுத்தி திறம்பட செய்து முடித்தான் அப்படின்னு சொல்லுது இந்த sentence. He drove adroitly through the maze of traffic. அவன் அவனுடைய வாகனத்தை வளைவு நெளிவு நிறைந்த பாதையில் நேர்த்தியாக திறம்பட ஓட்டி சென்றான். இந்த மேஸ் அப்படின்னா ஒரு வளைவு நெளிவு நிறைந்த பாதை. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேர்டை யூஸ் பண்ணோம்னா இன்ட்ரிகேட்டட் யூஸ் பண்ணலாம், லேபிரிந்த் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த ரெண்டு வேர்டும் இந்த மேசனுடைய ஆல்டர்னேட்டிவ். ஸோ அவன் he drove adroitly through the maze of traffic. அவன் அவனுடைய வாகனத்தை வளைவு நெளிவு நிறைந்த பாதையில் திறம்பட ஓட்டி சென்றான். ஸோ வண்டி ஓட்டுறதுக்கும் ஒரு ஸ்கில்லு தேவை. ஸோ அதான் சொல்லுது இந்த சென்டென்ஸ். ஸோ இந்த அட்ராய்ட்ன்ற வேர்டுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்னென்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா டெக்ஸ்டரஸ். டெக்ஸ்டரஸ் அப்படின்னா நம்முடைய வலது கை, இந்த வலது கையை வந்து திறம்பட யூஸ் பண்ணுறது, அதாவது வரைகிறது, ஒரு தையல் பண்ணுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறது தான் டெக்ஸ்டரஸ். டெக்ஸ்டரஸ்னால் using the right hand in a skilful manner. So it's called as dexterous. Ambidextrous அப்படின்னா இந்த ரெண்டு கைகளையும் யூஸ் பண்ணுறது, using both the hands in skilful manner. அதாவது சில பேர் இந்த ரெண்டு கைகளையும் வச்சு நல்லா எழுதுவாங்க. ஸோ அந்த ஸ்கில்லு அவங்களுக்கு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்கில்ஃபுல் பர்சனை நம்ம என்ன சொல்கிறாங்க, ambidextrous. He is gifted with this person is gifted with a ambidextrous skill. So அந்த மாதிரி சொல்லலாம். அப்புறம் அடப்ட். அடப்ட் அப்படின்னா இந்த திறமையாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அதில் வந்து நிபுணத்துவம் பெறுது. நிபுணத்துவம்னா இவர் தான் எக்ஸ்பர்ட்டு, இதில் இவர்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக ஆன்சர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் தன் திறமையை அதில் வளர்த்துக்கிறதுக்கு பேர் தான் அடப்ட். ADEPT, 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 நிபுணத்துவம். ஸோ அப்புறம் அகைல், AGIL, agile அப்படின்னா சுறுசுறுப்பான, அதாவது திறமை இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சுறுசுறுப்பு அப்படின்றது வந்துடும். ஸோ அது சொல்கிற வேர்டு தான் அகைல். ஸோ இன்னும் சில வேர்ட்ஸ் யூஸ் பண்ணோம்னா எக்ஸ்பர்ட், கேப்பபிள், மாஸ்டர், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில்ஃபுல் ஓரியன்டாக யூஸ் பண்ணக்கூடிய வேர்டு. ஸோ எக்ஸ்பர்ட், எக்ஸ்பர்டைஸ், அவர் வந்து அதில் வந்து திறமசாலி அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். Capable, he is a capable person, he can do many things அந்த மாதிரி சொல்லுவோம். Master, he is a guru, he can teach many students on this particular area. So எந்த ஒரு ஏரியாவில் நம்ம வந்து நல்லா கற்றுக்கிட்டு பெருசாகிறதுக்கு ஸோ எக்ஸ்பர்ட்னு சொல்லுவோம், கேப்பபிள்னு சொல்லுவோம், மாஸ்டர் சொல்லுவோம். ஸோ இந்த மூணுமே வந்து திறமை இருந்தால் மட்டும்தான் வரும். So it's called as a adroit. So இன்றைக்கி நம்ம கற்றுக்கிட்ட வேர்டு பார்த்தீங்கன்னா அட்ராய்டுன்ற வேர்டு புதுசாக பார்த்துருக்கோம். மேஸ் அப்படின்ற வேர்டு ஃபுல்லாக பார்த்துருக்கோம். மேஸ்னால் வளைவு நெளிவு நிறைந்த ஒரு பாதை. Dexterous using right hand, ambidextrous using both the hands. Adept அப்படின்னா ஒரு எக்ஸ்பர்டீஸ் ஆகிறது. அகைல்னா சுறுசுறுப்பான. இதெல்லாம் காமன் வேர்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணி அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. Expert, capable, master. So இதெல்லாம் வந்து இதோட ஓரியன்டாக வரக்கூடிய வேர்ட்ஸ். ஸோ இன்றைக்கி செஷன் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, பண்ணிக்கங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆன் டே டு டே பேசிஸில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வார்த்தைகள் கற்றுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்முடைய நாலேஜ் ஹோரிசன் அப்படின்றது வந்து knowledge spectrum, knowledge horizon, whatever it. So அது வந்து விரிவடையும். ஸோ டெய்லி நீங்கள் புது விஷயங்களை கற்றுங்க, புது வார்த்தைகளை கற்றுங்க. Thank you.